சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அம்பரி வேலணி பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை தெருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இருவேளையும் நல்லபடியாக திருப்புகழையும் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பார்த்து மனம் மகிழுங்க. இறைவனுடைய திருவருளை பெறுங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழை கேட்டு அனைவரும் முருகனுடைய திருவருளை பெறுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் போய் படிக்கலை, முருகப்பெருமான் எனக்கு அருளி செய்தது. ஆகையினால அனைவரும் திருப்புகழை பாடுங்க, படிங்க. தேவாரம் திருவாசகம் அனைவரும் கேளுங்க. எனக்கு படிக்க தெரியாது, கேளுங்க. இறைவனுடைய அந்த நினப்பில் இருந்ததெல்லாம் நம்மளுக்கு புண்ணியமாக போய் சேரும்.
48.
148 ஆனை முகவர்க்கு madurai தல திருப்புகழ்.
திருப்புகழ்
நாம் இப்போ madurai க்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு முதல்ல விநாயகர் பெருமானுக்கு பாட போகிறோம். இந்த
சொந்த அதிகாரம்.
பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுடைய பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் எங்களுடைய சப்ஸ்கிரைபரும் உயரணும், வியூவர்ஸ் நிறைய வந்து பார்க்கணும். நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதானா. ஆனை முகவர்க்கு நேரிளைய பத்த ஆறுமுக வித்தக அமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா தானவர் குலத்தை வாள்கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா தாளிணைகள் உற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே.
வாழ்வொடு சிறக்க
வானேழு புவிக்கு மாலும் அயனுக்கும் யாரொருவர்க்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க மாமயில் நடத்து முருகோனே. தேனேழு புனத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்று திரள் தோளா தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே, வேல் கொடு தனித்த பெருமாளே.
கொடுத்தனிந்த பெருமாளே, தனித்த பெருமாளே.
கரண்ட் போயிடுச்சு, இருந்தாலும் நம்மளோட பணியை விடாது தொடருவோம்.
சொல்விளக்கு.
இதற்கான சொல் விளக்கம். ஆனை முகவர்க்கு நேரிளைய பத்த ஆறு முக வித்தக அமரேசா.
அதற்கு நேரில் பத்த விநாயகருக்கு
யானை
விநாயகருக்கு நேராக பின்தோன்றிய அன்பனே.
முக விநாயகனுக்கு நேராக பின் தோன்றிய அன்பனே. இந்த தம்பிங்க எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்று விட்ட தம்பி, எனக்கு ரெண்டு விட்ட தம்பின்னுவாங்க. எனக்கு அடுத்து வந்தான்னா நேர், எனக்கு அடுத்து வராமல் அதுக்கு அடுத்து அது சொல்லுவாங்க, என் சின்ன தம்பி பெரிய தம்பி அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்கிறார் பாருங்க, யானை முக விநாயகனுக்கு அதுக்கு அடுத்து வேறு யாரும் கிடையாது, நேராக பின் தோன்றிய அன்பனே.
விநாயகருக்கு நேராக பின்தோன்றிய அன்பனே.
அருமையான விளக்கம் பாருங்க.
ஆறு திருமுக
தமிழில் பேசுறதுக்கு எப்படியெல்லாம் தமிழ் எவ்வளோ அருமையாக சொல்லி கொடுத்துருக்கார் பாருங்க அருணகிரிநாதர். ஆறு முக வித்தக அமரேசா, ஆறு திருமுகங்களையும் உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே.
உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே, கடவுள்
தேவர்களுக்கெல்லாம் அவர் கடவுளே, அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்தவரே, நம்முடைய துன்பத்தையும் தீர்க்க வருவார், தேவர்களின் கடவுளே.
தீர்த்தவரே. ஆதி அரணுக்கு
ஆறு திருமுகங்களை உடைய வித்தகன். ஆதி அரணுக்கும் வேத முதல்வர்க்கும், ஆதி தேவன் சிவபிரானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும், அந்த ஆதி அந்தமில்லாத அந்த சிவபெருமானுக்கும் படைக்கக்கூடிய பிரம்மாவுக்கும் ஆரணம் உரைத்த குருநாதா, வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே.
வேத முதல்வருக்கும் சிவனுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் ஆதி தேவன் சிவபெருமானுக்கும் வேத முதல்வன் மந்திரத்தை உபதேசித்த குருநாதா.
பிரம்மாவை சிறையில் அடிச்சு அதுக்கு பிரணவ மந்திரம் அவருக்கு சொல்லி கொடுத்தாரு.
அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து தெரியலன்னு
சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரம் தெரியுமாப்பா உங்களுக்கு அப்படின்னுட்டு கேட்டு, நான் குருவாக இருந்து தான் உபதேசிப்பேன்னு உடனே தூக்கி அவர் தோள் மேலே வச்சுக்கின்னு சொல்லுப்பா மந்திரத்தைன்னாராம். நான் குருவாக இருக்கிறதுனால நான் மேலே உக்காரணும், நீ கீழே உக்காரணும். வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. அந்த ஆதி தேவன் சிவபெருமானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் அழகா உபதேசம் பண்ண முருகப்பெருமானை வேண்டாங்க.
எனக்கும் வேத மந்திரத்தை குருநாதா.
தானவர் குலத்தை வாள் கொடு துணித்த
அவர் குலத்தை வாள்கொடு துணிந்த அசுரர் குலத்தை
அசுரர் குலத்தை வாளினால் வெட்டி வீழ்த்திய சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, நிறைந்த சாமர்த்தியம் மிகுந்த பராக்கிரமசாலியே.
வாளினால் வெட்டி வீழ்த்திய பராக்கிரமசாலியே.
தாளிணைகள் உற்று மேவிய பதத்தில் உன் இரு திருவடிகளும் வீழ்ந்து பொருந்தும் பதவியில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. நல்வாழ்வோடு நான் சிறந்து விளங்க அருள் புரிவாயாக. வானேழு புவிக்கு மாலும் அயனுக்கும் மேல் ஏழு உலகங்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஏழு உலகங்கள் இருக்குதுன்றத ஒவ்வொரு இதுலேயும் சொல்கிறாங்க. ஏழு உலகங்கள் இருக்குதான். அந்த ஏழு உலகங்களுக்கும் மேல் ஏழு உலகங்கள், மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், அப்படி எல்லாத்தையும் ஈரேழும் 14 புவனங்களையும் கட்டி காக்கக்கூடிய அம்மான்னுட்டு நம்ம அபிராமியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேல் ஏழு உலகங்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும்
வேறு யாருக்குமே வேறு யாவருக்கும் அறியாத முடியாத
யாவர் ஒருவருக்கும் அறியாத, வேறு யாருக்குமே அறிய முடியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க சிறந்த madurai தலத்து சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ மாமயில் நடத்து முருகோனே, அழகிய மயிலின் மீதேறி அதனை செலுத்தும் முருகனே.
அறியாத மாமதுரை சொக்கரும் தலத்து சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ அரே மயிலின் மீது ஏறி அதனை செலுத்தும் முருகன் அரே
அப்படி ஏறி சுற்றி வருவார். அவங்க அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்களாம் பார்த்து.
போடுவாங்க.
தேனேழு புனத்தில் தேன் மிகுந்த வள்ளிமலை திணைப்புனத்தில் மான்விழி குரத்தி சேர மான் ஒத்த கண்ணால் குரத்தி வள்ளி உன்னை சேரும்படியாக மறுவுற்ற திரள் தோளா அவளை அணைத்திட்ட திரண்ட புயங்களை உடையவனே.
உலகத்தில் வள்ளிமலை திருப்பணத்தில் ஒத்த கண்ணால் வள்ளி உன்னை சேரும்படியாக
அப்படி தின்னுன்னு வலிமை மிகுந்தவர் இல்லையா நம்ம முருகப்பெருமான்.
அவளை அழைத்திட்ட திரண்ட மிருகங்களை
எவ்வளோ ஒரு அழகாக சொல்கிறார் பாருங்க. அவளை அணைத்திட்ட திரண்ட புயங்களை உடையவனே.
உடையவனே.
இந்த பாடலும் யாரெல்லாம் திருமணத்துக்கு காத்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாடினா வெற்றி கிடைக்கும்.
தேவர்கள்
கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க பாடினாலும் கணவன் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு. மான் ஒத்த கண்ணால் குரத்தி வள்ளி உன்னை சேரும்படி அவளை அணைத்திட்ட திரண்ட புயங்களை உடையவனே. தேவர்கள் களத்தில் மேவிய பயத்தை, தேவர்களது மனதில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை வேல்கொடு தனித்த பெருமாளே, உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே.
கரத்தில் கரத்தில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை
என் வேல் இருக்க பயம் என்ன அப்படின்னு சொல்லி வேலை விட்டு அந்த அசுரர்களை எல்லாம் அழிச்சார்.
அழிச்சு அவங்க பலத்தின்
தேவர்களுக்கு பயத்தையும் போக்கி நிம்மதியை கொடுத்தார். அந்த மாதிரி நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் வேல் விட்டு கலைந்து நம்மளுக்கு நல்ல அருள் பாலிப்பார்.
தேவர் மனதில் தோன்றிய அச்சத்தை
அவருடைய பயத்தை போக்கினாராம்.
பயத்தை போக்கி மனதில்
தேவர்களது மனதில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை நாமும் பகைவர்களை நினச்சி அவன் என்னெல்லாம் சொல்லிட்டு போனானே, என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ அப்படிலாம் பயமானான்.
உங்களை பற்றியே தோன்றிய அச்சத்தையும்
நாம் நடக்கிறதும் நினைக்கிறதும் நல்லதாக இருக்கணும். நாம் நல்லதாக நினச்சிருந்து அவனுக்கு எந்த துன்பமும் நம்மளால் விளைவிக்காத போது முருகப்பெருமான் நம்மளுக்காக வருவார். நாம் அடாவடி பண்ணிட்டு முருகனாண்ட போய் சொல்லக்கூடாது. யாராக இருந்தாலும் நியாயத்துக்கு தான் பாடுபடுவாங்க. ஆகையினால நாம் நியாயமாக நடந்துக்கிட்டு, முருகா என்னை இப்படி பயமுறுத்திட்டு போகிறான் முருகா, சம்காரம் முடிஞ்சிடுத்து, அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம நிம்மதியாக தைரியமாக இருக்கலாம். நம்மளை எல்லாம் காக்கக்கூடிய முருகப்பெருமான் உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளை, அந்த தேவர்களது மனதில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை
பயத்தால் போக்கிய பெருமாளே போக்கி
உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே, எங்களுடைய மனசில் இருக்கிற பயத்தையும் அச்சத்தையும் போக்குங்க.
பெருமாளே, அச்சத்தையும் போக்கி
எங்களுக்கு இப்போ என்ன பயம்னா, வருங்காலம் எப்படியெல்லாம் இருக்குமோ, இப்பயே இப்படி இருக்குதே, வருங்காலமெல்லாம் நல்ல காலமாக மலரணும், நல்லபடியாக இருக்கணும். இருக்கிற சந்ததிகள்லாம், அதாவது வரும் குழந்தைகள்லாம் நல்ல வண்ணம் வாழணும், நல்லபடியாக வளரணும். அவங்களுக்கெல்லாம் நல்ல புத்தியை கொடுங்க, நல்ல குணத்தை கொடுங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பெரியவங்களாண்ட அன்பு அனுசரணையாக நடந்துக்கணுன்ற அறிவை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. முருகா முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
தீவினையெல்லாம் மாலை வந்து அருள் புரிய வேண்டும் முருகா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை, கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
குக்குடம் வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.